மிஸ்டர் விஜய் ப்ரோ, பலம் நிரூபிக்காத உங்களுக்கு நீங்க சீமான் கிட்ட ஆட்களை அனுப்பி காவடி எடுத்தாலும், சீமான் கிட்ட ஆதவ் அர்ஜுனாவையும் சான் ஆரோக்கியம் சாமியையும் விட்டு காவடி எடுத்தாலும், எடப்பாடி கிட்ட ஆட்களை விட்டு காவடி எடுத்தாலும் பலம் நிரூபிக்காத உங்களுக்கு யாரும் சீட் தர மாட்டாங்க. ஜெயலலிதா விஜய் எல்லாம் எனக்கு ஒரு பொருட்டு இல்லை, முஸ்லீம் ஓட்டு தான் எனக்கு பொருட்டு. விஜய் ஓட்டு எங்க இருக்குன்னு தெரியுதா இப்போ? விஜய் எஸ் ஏ சந்திரசேகர் எனக்கு பொருட்டே இல்லை, நத்திங், தூசு. எவ்வளவு கட்டுக்கதைகளை பரப்பி விட்டுக்கிட்டு டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு சொன்னவங்க இன்னைக்கு சீமான் வீட்டுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம காவடி தூக்குறீங்களப்பா. புரியுதா? புரியுதா ஜான் ஆரோக்கியசாமி? டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் சொன்னீங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா நீங்களும் சீமான் கிட்ட டைம் கேட்டு காவடி எடுத்துட்டு போறீங்க. புரியுதா? ravindran duraisamy யாருன்னு புரியுதா? விஜய்க்கு புரியணும் இது. ஆனா அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்க அவரை குழாய் அடிச்சு முகஸ்துதி பண்ணி பலம் நிரூபிக்காத அவருக்கு மற்றவங்க சீட்டு கொடுப்பாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை அவர்கிட்ட ஏத்தி வச்சிருக்காங்க. அவரு அதுல மனம் குளிர்ந்து நம்ம கிட்ட பணம் வாங்குறவன் தான் நம்மளை புகழ்றான், நம்மகிட்ட பணம் வாங்குறதுக்கு தான் புகழ்றாங்கிறத புரியாம அவர் ஏமாந்துட்டு இருக்காரு.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தவெக தலைவர் விஜய் சமீபத்தில் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினாரு. அது இஸ்லாமிய மக்களை, சிறுபான்மை மக்களை கவரக்கூடிய ஒரு இஃப்தாராக பார்க்கப்படுது, விமர்சனங்களும் வைக்கப்படுது. உங்களுடைய பார்வையில் அந்த இஃப்தார் என்ன?
தப்பே இல்லையே. எல்லாருமே அது ராமதாஸ் பண்ணுவாரு, வைகோ பண்ணுவாரு, கலைஞர் பண்ணுவாரு, ஜெயலலிதா அம்மையார் பண்ணுவாங்க, வாழப்பாடி பண்ணுவாரு, மூப்பனார் பண்ணுவாரு. இஃப்தாருங்கிறது எல்லா கட்சியுமே பண்றது தானே. சீமான் மட்டும்தான் வேணா கொடுத்து விட நான் வீட்டுல சாப்பிட்றேன், இதெல்லாம் வந்து என்னால் வேஷம் போட முடியாது பாப்பான்னு சொல்லுவார். நான் வேணா முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்கு நான் மட்டும்தான் அனுப்பேன், வேற எவனும் நிற்க மாட்டான். நீ எனக்கு ஓட்டும் போட மாட்ட, ஆனா நீ என் தாயா பிள்ளையா என் அண்ணன் தம்பியா இருக்கிற, நான் அதனால உனக்கா நான் அனுப்பேன், நீ போட்டு போடு போடாதப்போ. அது சீமான் மட்டும்தான் இஃப்தாருக்கு இந்த இதெல்லாம் பண்ண மாட்டார், மற்ற எல்லாரும் பண்றது தானே.
இப்போ தவெக தலைவருக்கு இன்னைக்கு ஒய் பாதுகாப்பு மத்திய அரசு கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவர் அதையும் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவருக்கு ஒய்
அவருக்கு பாதுகாப்பு தேவைதான், பிரபல நடிகர், அவருக்கு பாதுகாப்பு தேவைதான். அதுல வன்னியரசு சொன்ன காரணத்துக்குள்ள நான் வரல. அது ஒரு சினிமா மேட்ரு. அந்த துப்பாக்கி படத்துல இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு இது இருந்து அதை அப்ப பேசி முடிச்சுட்டாங்க. ஜெயலலிதா விஜய் எல்லாம் எனக்கு ஒரு பொருட்டு இல்லை, முஸ்லீம் ஓட்டு தான் எனக்கு பொருட்டு. விஜய் ஓட்டு எங்க இருக்குன்னு தெரியுதா இப்போ? விஜய் எஸ் ஏ சந்திரசேகர் எனக்கு பொருட்டே இல்லை, நத்திங், தூசு. முஸ்லீம் ஓட்டு தான் எனக்கு பொருட்டுன்னு துப்பாக்கி படத்துல வெற்றி பெற்ற முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, தெரியுதா? புரியுதா? நீங்களாம் ஒரு ஆளே இல்ல, முஸ்லீம் ஓட்டு தான் எனக்கு பெருசுன்னு ஜெயலலிதா அம்மையார் மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க, புரியுதா? வெற்றி பெற்ற அரசியல்வாதி மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க, புரியுதா உங்களுக்கு? சோ இஸ்லாமியர்களால அந்த துப்பாக்கி படத்தாலேயோ அப்புறம் பீஸ்ட் படத்தாலேயோ விஜய்க்கு வந்து எந்த பாதிப்பும் த்ரெட்டும் இருக்கதா நான் நினைக்கல. ஏன்னா அது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி சொன்னாருங்கிறக்கா நான் அதை சொல்ல வரல.
பட் பீஸ்ட் படம் வரும்போது இஸ்லாமிய சகோதரர்கள் வலைத்தளங்கள்ல விஜய்க்கு சாபம் விட்டாங்க. எங்க ஆதரவுல சாதாரண இருந்த நீ பிஜேபி எதிர்த்து எங்க ஆதரவுல மார்க்கெட்டை உயர்த்திட்டு எங்களுக்கு எதிராட்டே பண்ணுங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க, ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
பட் அதற்கு அவர் சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி அதை சரி கட்டினாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா பார்லிமெண்ட்ல இருந்துகிட்டு சிஏ எதிர்ப்புன்னு சொன்னா பீஸ்ட் படத்தோட இஸ்லாமிய சகோதரர்களோட அந்த எதிர்ப்பு தான் காரணம். இப்போ வந்து அவர் பிரபல நடிகர், அரசியல் களத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. அவரு கேட்டிருக்கலாம், என்றாலும் அவருக்கு கொடுக்கப்பட்டதை நான் வரவேற்கிறேன், நியாயமானது, சரியானது, கொடுக்கணும். அதே வேளையில அவர் ஒரு 4-5% வாக்கை நிரூபிச்சாருன்னா நாளைக்கு வந்து ராமதாஸுக்கு 98ல வாஜ்பாய் மூலமா ஒரு எதிர்காலம் வந்த மாதிரி, வைகோவுக்கு வாஜ்பாய் மூலமா ஒரு எதிர்காலம் வந்த மாதிரி இவருக்கும் எதிர்காலம் வரும். ஆனா அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்க அவரை குழாய் அடிச்சு முகஸ்துதி பண்ணி பலம் நிரூபிக்காத அவருக்கு மற்றவங்க சீட்டு கொடுப்பாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை அவர்கிட்ட ஏத்தி வச்சிருக்காங்க. அவர் அதுல மனம் குளிர்ந்து நம்ம கிட்ட பணம் வாங்குறவன் தான் நம்மளை புகழ்றான், நம்மகிட்ட பணம் வாங்குறதுக்கு தான் புகழ்றாங்கிறத புரியாம அவர் ஏமாந்துட்டு இருக்காரு. உங்க கையில வராத ஓட்டை யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நீங்க இப்தார் நடத்துங்க, இஸ்லாமிய சகோதரர்கள் வாக்க வாங்குங்க, நீங்க மீனவர்களுக்கு போராடுங்க, மீனவர்கள் வாக்க வாங்குங்க, பரந்தூர் மக்களுக்காக போராடுங்க, பரந்தூர் மக்கள் வாக்க வாங்குங்க. வாங்கி உங்களை நிரூபிச்சிட்டீங்கன்னா அது உங்கள் மீது பற்றுதல் கொண்ட வாக்கு.
நிரூபி.
இப்ப வன்னியர் சங்க தலைவர் டாக்டர் ராமதாஸ் 89ல பலம் நிரூபிச்ச பிறகுதான் 6% பலத்தை நிரூபிச்ச ஒரு தலைவர். அவர் 3 தடவை நிரூபிச்ச பிறகுதான் ஜெயலலிதா அம்மையார் என்னோட முயற்சியில 5 சீட்டு கொடுத்தாங்க. 4 தான் கொடுப்பான்னாங்க. நான் சோசியல் போல்ஸ் காக்கா தேக்க ஆதரவுல குமரி அண்ணா ஆதரவுல எம்ஜிஆர் ஜெயித்திருக்காரு. ஒட்டுமொத்த நாடார்களையும் கொண்டு வந்து 60 சீட்டுக்கு மேல ஜெயிக்க வச்சாரு. ஃபார்வர்ட் பிளாக் முக்கிய தேவர் ஆதரவுல அண்ணா ஜெயித்தாரு. ராஜாஜி கூட்டணி வரும்போது ராஜாஜிக்கு இருந்த பிராமணரோட அதிக பிராமணர்கள் போட்டாங்க. அப்போ டாக்டர் ஐயாவுக்கு இது வருங்கிறத நம்ம வன்னியர் ஓட்டு ஏறி வருங்கிறத நம்ம சொன்னோம். ஜெயலலிதா அம்மையார் வந்து அதை 5 சீட்டு கொடுத்தாங்க. யாரு கொடுத்தாங்க? பல நிரூபிச்ச டாக்டர் ஐயாவுக்கு கொடுத்தாங்க.
ம்.
வன்னியர் சங்க நிறுவனர் டாக்டர் ஐயா கொடுக்கல, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா கொடுத்தாங்க.
பலம். ம்.
வைகோவுக்கு அவரு 96ல 8.2% வாக்கு எடுத்தாரு. 6% அவருக்கு வாக்கு. பல நிரூபித்த வைகோவுக்கு சீட்டை கொடுத்தாங்க. விஜயகாந்துக்கு பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி 15 சீட்டுக்கு மேல தர முடியாது, மதிமுக தான் சீட்டு கொடுப்பான்னாங்க. பல நிரூபித்த தேமுதிகவுக்கு 41 சீட்டு கொடுத்தாங்க. மிஸ்டர் விஜய் ப்ரோ, பல நிரூபிக்காத உங்களுக்கு நீங்க சீமான் கிட்ட ஆட்களை அனுப்பி காவடி எடுத்தாலும், சீமான் கிட்ட ஆதவ அர்ஜுனாவையும் சான் ஆரோக்கியம் சாமியையும் விட்டு காவடி எடுத்தாலும், எடப்பாடி கிட்ட ஆட்களை விட்டு காவடி எடுத்தாலும் பல நிரூபிக்காத உங்களுக்கு யாரும் சீட்டு தர மாட்டாங்க. எடப்பாடி கண்ணப்ப பெரிய கூட்டத்தை காட்டினாரு, மிகப்பெரிய யாதவர் கூட்டத்தை காட்டினாரு. ஏசி சண்முகம் முதலியார் உடையார் செங்குந்தர் வெள்ளாளர் அனத்து முதலியார் வெள்ளாளர்னு அவர் ஒரு கூட்டத்தை காணிச்சாரு. ரெண்டு பேருக்கும் 6-6 சீட்டு கொடுத்தாங்க. நீங்க ஒரு சினிமா ஹீரோ, பலம் நிரூபிக்கல, பலம் நிரூபிக்காதவங்களுக்கு மரியாதை கிடையாதுங்க. உங்க பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள்ட்ட அப்படி ஒரு மரியாதை இருக்க மாதிரி போய் சொல்றாங்க, நம்பாதீங்க, ரொம்ப அசிங்கப்பட்டு போவீங்க, கேவலப்பட்டு போவீங்க. எத்தனை பேரை ஆட்களை அனுப்பி சீமான் வீட்டு காவடி எடுத்தாலும் எடப்பாடி வீட்டு காவடி எடுத்தாலும் சரக்கு இருந்தா தாங்க கொள்முதல் பண்ணுவாங்க. இப்போ அன்னைக்கு கேப்டன் விஜயகாந்துக்கு 41 சீட்டு கொடுத்தாங்கன்னா 8, 10ன்னு பலத்தை நிரூபிச்சாங்க.
ம்.
அப்போ நீங்க பலத்தை நிரூபிக்கணும். ஸோ இதுதான் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பாதை. பலத்தை நிரூபிச்சாதான் விஜய் வந்து இந்த பாதையில பயணிச்சு வெற்றிகரமா 29ல ஒரு ஆளாக முடியும். அதற்கு இப்தார் நோன்பு இதெல்லாம் திறக்கிறதெல்லாம் மீனவர் போராட்டம், பரந்தூர் இதெல்லாம் நம்ம வந்து வரவேற்கிறோம், பாராட்டுறோம். 234 தொகுதி விஜய் இதுல கேண்டிடேட் போடணும். அவர் கையில இருந்தே 200 கோடி ரூபாய் செலவழிச்சு தன்னை நம்பின தொண்டர்களுக்கு, அவர் உயிரா நேசித்த தொண்டர்களுக்கு, இந்தாப்பா ஒரு தொகுதிக்கு நான் இந்த அளவு மொத்த செலவு, இதுலலாம் உனக்கு இத்தனை லட்சம் தாரேன், நீயும் முடிஞ்சா கொஞ்சம் செலவழி, ரொம்ப ஏழைன்னா இவரே ஃபுல் செலவையும் பார்த்துக்கலாம். பார்த்து ஒரு மக்கள், எளிய மக்கள் எல்லாம் பிரதிநிதித்துவம் பெறக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் மெம்பருங்கிற அளவுக்கு, அதாவது கேண்டிடேட்டுங்கிற அளவுக்கு நீங்க போராடுங்க. அதுல நீங்க ஒரு சிலர் வெற்றி பெற்றா ரொம்ப மகிழ்ச்சி, இல்லைன்னா கணிசமான வாக்கு கிடைக்கும். வெற்றி பெற முடியலைனாலும் அந்த வாக்கை வச்சு 2029 விஜய் வந்து களமாடலாம். அதை விட்டுக்கிட்டு நீங்க இப்தார் போறோம், மீனவர் போறோம்னு சொன்னாலாம் எடப்பாடி மயங்க மாட்டாரு, சீமானும் மயங்க மாட்டாரு. சீமான் உங்களுக்கு குறிச்சு வச்சிருந்த சீட் என்ன தெரியுமா? 30. ஒரு தம்பி அதுல 30 கொடுத்தா போல்சினி காட்டின மாதிரி ஆயிருமுன்னே, பல நிரூபிக்காதவனுக்கு 20 சீட்டுக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு, 30 கொடுத்தா உங்களுக்கு அது பாதிக்கும்னே, உங்களுக்கு பாதிக்கும்னு வெர்ச்சுவலி கொடுக்க கூடாது, 20க்கு மேல கொடுக்க கூடாதுன்னு சீமான்ட்ட ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தம்பி வந்து விஜய்க்கு 20 சீட்டுக்கு மேல கொடுத்தா அது உங்களை மைனஸ் ஆக்கும். ஜானகி சிவாஜிக்கு பலன் நிரூபிக்காத சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்து ஜானகி அடிபட்டு போய் எடுபடாம ஜெயலலிதா எமர்ஜ் ஆகி சிவாஜி அடிபட்டு போனாரு. ஜெயலலிதா கரெக்டா விஜயராமனுக்கு 20 சீட்டு அடையாளத்தை கொடுத்தாங்க.
ம்.
இது இந்திய கம்யூனிஸ்டுக்கு கேடி தங்கமணிக்கு 20 சீட்டு அடையாளத்தை கொடுத்தாங்க. அடையாளத்துக்கு 20 சீட்டுக்கு மேல நீங்க கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பு. பல நிரூபிக்காதவனு அரசியல் சக்தியா காட்டுனா நீங்க தேங்கி போனீங்கன்னு அர்த்தம், நீங்க பலகீனப்பட்டு போனீங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்க ஒத்துவிடக்கூடாது. உங்களுக்கு வந்து காங்கிரஸ், அதிமுக, பாஜக, திமுக எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சு நான் பெரியவன் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு மக்களவை தேர்தலில் 8% வந்திருக்கு, இந்தியாவிலே யாருக்கும் வரல. அப்படி நீங்க இருந்துகிட்டு நீங்க பெரிய ஹீரோவானுன்னா உங்களுக்கு 8, 16 ஆகும், அதையும் தாண்டி போகும். விஜய்க்கு நீங்க சீட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது பலகீனம், கொடுத்துறாதீங்க. 30 சீட்டு கொடுத்தெல்லாம் விஜயை போல்ஸா காட்டக்கூடாதுன்னு ஒரு சீமான் மேல பற்றுதல் உள்ள ஒரு பிராமின் தம்பி, ரொம்ப சின்ன வயசு பையன் தான், அரசியல் என்னோட சீடை, அந்த அளவுக்கு சீமான்கிட்ட கேட்டாப்புல.
சொந்தம்.
அதே சூழ்நிலையில எடப்பாடி 20% எடுத்து வச்சிருக்கிறாரு.
ம்.
அப்போ அவரு 12 சீட்டுக்கு மேல எப்படி கொடுப்பாரு? அவருக்கு முதல் தேவை டாக்டர் ராமதாஸ் தான்.
ம்.
பல நிரூபிக்காத விஜய் அவருக்கு தேவை.
இல்ல.
அனைத்து அரசியல் விமர்சன நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமிக்கு தான் எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு முதல் தேவை டாக்டர் ராமதாஸ் தான். டாக்டர் ராமதாஸை மீறி அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணிவிட முடியாது. விஜய் எல்லாம் பல நிரூபிக்காத விஜய் எல்லாம் 10ஓட 11, அத்தோடு விஜய் 1ங்கிற ரேஞ்சு தான். 12 சீட்டுக்கு மேல விஜய் கொடுக்க மாட்டார். இதை நான் வந்து விஜய்க்கு மார்க்கெட்டிங் பிராண்டிங் ஆட்கள் யாரு சீட்டு கொடுக்க என்னன்னே களம் தெரியாம சும்மா பொய் செய்திகளை கட்டுக்கதைகளை பரப்பி விட்டுட்டு இருக்குது. அதை அடிக்கிறதுக்கு எவ்வளவு கட்டுக்கதைகளை பரப்பி விட்டுக்கிட்டு டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு சொன்னவங்க இன்னைக்கு சீமான் வீட்டுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம காவடி தூக்குறீங்களப்பா. புரியுதா? புரியுதா ஜான் ஆரோக்கியசாமி? டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு சொன்னீங்க. இப்போ ஆதவர்ஜுனா நீங்களும் சீமான்கிட்ட டைம் கேட்டு காவடி எடுத்துட்டு போறீங்க. புரியுதா? ravindran duraisamy யாருன்னு புரியுதா? விஜய்க்கு புரியணும் இது. காவடி எடுக்க போறீங்களா இல்லையா? காவடி எடுத்து வாரோன்னு சொல்றீங்களா இல்லையா? இதுதான் நிலைமை. அப்ப நம்ம சொல்றதுதான் நியமானது. மீண்டும் நான் விஜய்க்கு சொல்றேன், சகாதேவ மாதிரி சொல்றேன், இப்படி எல்லாம் காவடி எடுத்து கூட்டணிக்கு போனாலாம் ஒன்னும் வேலைக்கு ஆகாது. கடைசியில ravindran duraisamy சொல்லக்கூடிய பலம் நிரூபிக்காதவங்க லெவல்ல தான் நீங்க இருப்பீங்க. விஜயகாந்த் பலம் நிரூபிச்சுட்டு தான் வந்தாரு. பவன் கல்யாண் 2014 பிரச்சாரம் பண்ணாரு, 19ல பலம் நிரூபிச்சாரு, 24ல கூட்டணி போனாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு.
துணை
சோ யாருனாலும் பலம் நிரூபிச்சாதான் உங்களுக்கு அந்த பலத்துக்கு தக்கன ஒரு மரியாதை கிடைக்கும். பலன் இப்ப அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாருங்க, அதுக்கு என்ன எடப்பாடி சீட்டு கொடுத்துருவாரா?
இல்ல.
ஏன் சிவகார்த்திகேயன் அவர் தான் 2024ல புக் my ஷோல அவருக்கு அமரன் படம் தான் அதிக பேர் புக் பண்ணி பார்த்த படம். ரெக்கார்டிக்கல் இதுல வசூல் டிராக்கர் சொல்ல மாதிரி கள்ள கப்சாக்கள் அடிச்சு அடந்து விட முடியாது. அதிக ரிசர்வ் பண்ணி பார்த்த படம் அவருக்கு படம் தான் அமரன். கமல்ஹாசன் படம், கமல்ஹாசனுக்கும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. கமல்ஹாசன் படங்கிற அந்த வேலிடிட்டி இருக்கு. நம்ம சிவகார்த்திகேயன் பிளஸ் கமல்ஹாசனுக்கும் அந்த மரியாதை நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா சிவாஜி படம் ஒரு பெரிய கம்பெனி அடுத்து படம் ஹிட் ஆயிட்டுன்னா சிவாஜி ரசிகர்கள் வந்து பார்த்துருவாங்க. ஹிட் ஆயிட்டுன்னா சிவகார்த்திகேயன் படத்துக்கு கமல் ரசிகர்கள் வந்து பார்த்துருவாங்க. ஸோ அந்த படம் தான் வந்து ஜாஸ்தி பார்த்த படம்.
பார்த்துருக்கேன்.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சது உடனே அவர் அணில சந்தா சீட்டை கொடுத்துருவாங்களா? சிவகார்த்திகேயனோ அஜித்தோ விஜயோ நிரூபிச்சாதான் இது. ஒரு லெட்டர் பேட் கட்சி ஆரம்பிச்சுட்டால பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சிஏ எதிர்ப்புன்னு அறிக்கை விட்டுக்கிட்டு போலரைசேஷனை பயந்து களத்தை விட்டு ஓடிக்கிட்டு நான் பெரிய ஆளு அப்படின்னு சொன்னா டிவியில வந்து 1000 பேர் பேசிட்டு போவான். அவனுக்கா நஷ்டம், பெட்ரோல் பண்ட்ஸுக்கா நஷ்டம். பெட்ரோல் பண்ட்ஸா முடிவு பண்றாரு, அரசியல் விமர்சகரா முடிவு பண்றான். முடிவு எடுக்கிறவன் அரசியல் தலைவர். அவன் பல நிரூபிச்ச தலைவரை தான் மதிப்பான், பல நிரூபிச்ச ஓட்டை தான் மதிப்பான், பல நிரூபிக்காத கூட்டம் சேர்க்கிறத மதிக்க மாட்டாப்புல. வேற வழி இல்லாம போக்கடம் இல்லாம கலைஞர் 2001ல கூட்டணிக்கு ஆள் இல்லாம மூப்பனார் ஜெயலலிதாட்ட போயிட்டாரு, பாமக ஜெயலலிதாட்ட போயிட்டாங்க, சிபிஎம் ஜெயலலிதா கூட, சிபிஐ ஜெயலலிதா கூட, காங்கிரஸ் ஜெயலலிதா கூட, முஸ்லீம் லீக் ஜெயலலிதா கூட. இவருக்கு கட்சியே இல்லாத சூழ்நிலையில அவர் வந்து ஏசி சண்முகத்துக்கு 6 சீட்டு, கண்ணப்பனுக்கு 6 சீட்டுன்னு கொடுத்தாங்க. அது கலைஞருக்கு பலகீனம். அதே மாதிரி எடப்பாடி பலகீனம் அடைஞ்சாருன்னா உங்களுக்கு ஒரு 10-12 சீட்டு தருவாரு. பல நிரூபிச்ச ஒருத்தர் பலகீனம் அடைந்தால்தான் பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுப்பாரு. இதுதான் விஜய்க்கு நிலைமை. அப்போ விஜய் கரெக்டா சகாதேவ் மாதிரி மீண்டும் சொல்றேன். இப்போ ஏதோ நான் உங்களுக்கு எதிராக சொன்ன மாதிரி இருக்கும், இல்ல உண்மையை சொல்றேன். களம் வரும்போது நான் சொல்லக்கூடியது உண்மைன்னு தெரியும். நான் உண்மையோடும் நேர்மையோடும் நியாயமா சொல்றேன். அப்போ நீங்க பலம் நிரூபிக்கிறதுக்கு 214 தொகுதியை 200 கோடி எடுத்து வச்சு உங்களுக்காக உழைச்ச உங்க தொண்டனை வச்சு பலம் நிரூபிங்க.
இந்த மாவட்ட செயலாளர் நியமனத்துல தன்னுடைய டிரைவருடைய மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்திருக்கிறது விமர்சனமாகவும் பார்க்கப்படுது. ஒரு சில ஆட்கள் வந்து பாராட்டும் செய்கிறாங்க.
அது விஜய் கட்சிங்க, அந்த கட்சிக்கு அமைப்பு இது வந்து புஸ்ஸி ஆனந்த், விஜய் பிளஸ் புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சி. விஜய்க்கு பாப்புலாரிட்டி உள்ள கட்சி. புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா அந்த அமைப்பு இது இல்லை. அப்ப விஜய் பிளஸ் புஸ்ஸி ஆனந்த் கட்சி, அதுல விஜய் அதை செய்யறாரு. புஸ்ஸி ஆனந்த் ஒத்துக்கிட்டாருன்னா அங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதற்கும் ஆழமான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.